இங்க உங்க மேல அன்பு மலர்கள் தூவப்படும் பொழுது அங்க, அதாவது துவாபரயுகத்துக்கு மேல உங்க ஜடச்சிலைக்கு மேல தூள மலர்கள் தூவாங்க. இல்லையா? பார்த்தா வெறும் பூவா இருக்கும். நல்ல ஃபேமஸான கோயிலெல்லாம் அலங்காரம் பார்த்தீங்கன்னா வெறும் பூவா இருக்கும். அந்த கிட்ட நெருங்கும் போதே அவ்வளோ.
புஷ்பாஞ்சலி கூட பண்ணுவாங்க. ஒரு நாள் புஷ்பாஞ்சலின்னு சொல்லிட்டு நிறைய பூ மேல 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ. ஆ. ஓஹோ, அது புஷ்பாஞ்சலியா?
பூச்சொரிதல், பூச்சொரிதல்னு சொல்லுவாங்க, புஷ்பாஞ்சலின்னு சொல்லுவாங்க.
ஓ.
அம்மன் கோயில்ல, கன்னியாகுமரி அம்மன் கோயில்ல எல்லாம் பார்த்திருக்கோம்.
ம்.
ஐயப்பனுக்கு கூட செய்வாங்க இந்த மாதிரி புஷ்பாஞ்சலி.
ஓஹோ, சரி சரி. ஸோ அப்ப அங்க மலர் ம மழை தூவப்படும் உங்க ஜட சித்திரத்துக்கு மேல. ஸோ அதனால செக் பண்ணுங்க. என்ன பண்ணுவாங்க புஷ்பாஞ்சலினா பூவை தூவிட்டே இருப்பாங்களா?
அப்படியே வந்து கொட்டுவாங்க. வந்து வந்து கூட கூடையா வந்து மேல
ஓ, அபிஷேகம், அபிஷேகமே பூவுனால பண்றது.
பூனால அபிஷேகமே பண்றது.
கூட கூட கூட.
அது அப்படியே நிறைஞ்சுக்கிட்டே வந்து.
ஓ ஓ.